ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. இரகசியம் முன்னுரை. ஓராண்டுக்கு முன் என் வாழ்க்கை திடீரென்று நிலை குலைந்து சரிந்தது. என் தந்தை எதிர்பாராமல் காலமானார். நான் அல்லும் பகலும் வேலையில் ஈடுபட்டு களைத்து துவண்டேன். சக ஊழியர்களுடனும் பிரியமானவர்களுடனும் என் உறவு சீர்கெட்டது. இந்த நம்பிக்கையற்ற நிலையிலிருந்து எனக்கு ஒரு மாபெரும் பரிசு கிடைக்கப் போகிறது என்று நான் அப்போது துளிக்கூட அறிந்திருக்கவில்லை. அப்போதுதான் ஒரு மகத்தான ரகசியத்தின் கனநேர தரிசனம் எனக்கு கிடைத்தது. அது வாழ்க்கைக்கான ரகசியம். என் மகள் ஹெய்லி எனக்கு கொடுத்த நூறு வருடம் பழமையான ஒரு புத்தகத்திலிருந்து அத்தரிசனம் எனக்கு கிடைத்தது. ரகசியத்தை உலக வரலாற்றின் ஊடாக தேடி கண்டறிந்த போது மாமனிதர்களான Plato, Shakespeare, Newton, Hugo, Beethoven, Lincoln, Emerson, Edison, Einstein போன்றோர் இதை அறிந்திருந்தனர் என்பதை என்னால் நம்ப முடியவில்லை. எனக்கு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம். இதை ஏன் எல்லோரும் அறிந்திருக்கவில்லை? ரகசியத்தை உலகிலுள்ள அனைவரோடும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற தணியாத வேட்கை என்னை ஆட்கொண்டது. இப்போது நம்மிடையே வாழ்ந்து வருபவர்களில் இந்த ரகசியத்தை அறிந்துள்ளவர்களை நான் தேடத் துவங்கினேன். ஒருவர் பின் ஒருவராக அவர்கள் என் முன் தோன்றினர். நான் ஒரு காந்தம் போல் அவர்களை கவர்ந்திழுக்க துவங்கினேன். என் தேடல் தொடங்கியவுடன் இப்போது நம்மிடையே வாழ்ந்து வரும் ஆசான்கள் ஒவ்வொருவராக என்னிடம் ஈர்க்கப்பட்டனர். நான் ஒரு ஆசானை கண்டறிந்தவுடன் அது சீரான சங்கிலி தொடர் போல அடுத்த ஆசானுடன் என்னை இணைத்துவிடும். நான் வழி தவறி செல்லும் பட்சத்தில் வேறு ஏதேனும் ஒன்று என் கவனத்தை ஈர்க்கும். அந்த திசை மாற்றத்தின் ஊடாக அடுத்த அரும்பெரும் ஆசான் என் முன் தோன்றுவார். இணைய தேடுதலில் தவறுதலாக ஓர் இணைப்பை அழித்துவிட்டால் ஒரு இன்றியமையாத தகவலை சென்றடைய நான் வழிகாட்டப்படுவேன். பல நூற்றாண்டுகளாக ரகசியம் இருந்து வந்திருப்பதை ஒரு சில வாரங்களுக்கு உள்ளாகவே நான் கண்டறிந்தேன். தற்போது ரகசியத்தை கடைபிடித்து வருவோரையும் கண்டறிந்தேன். ரகசியத்தை ஒரு திரைப்படம் மூலமாக உலக மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்னும் குறிக்கோள் என் மனதில் ஆழமாக பதிவானது. அடுத்த இரண்டு மாதங்களில் என் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பு குழுவினர் ரகசியத்தை கற்றறிந்தனர். குழு உறுப்பினர் ஒவ்வொருவரும் இதை அறிந்திருப்பது இன்றியமையாததாக இருந்தது. ஏனெனில் இப்புரிதல் இல்லாமல் நாங்கள் மேற்கொள்ளவிருக்கும் முயற்சி இயலாத காரியமாகிவிடும். படம் எடுப்பதற்கு ஒரு ஆசானை கூட உறுதி செய்திராத நிலையிலும் ரகசியத்தின் மீது இருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையால் நான் வசித்து வந்த ஆஸ்திரேலியாவிலிருந்து பெரும்பாலான ஆசான்கள் வாழ்ந்து வரும் அமெரிக்காவுக்கு நான் துணிந்து விமானம் ஏறினேன். ஏழு வாரங்கள் கழித்து அமெரிக்கா நெடுகிலும் வாழ்ந்து வரும் மகத்தான ஆசான்களில் ஐம்பத்தைந்து பேரை எங்கள் குழு நூற்றி இருபது மணி நேரத்திற்கும் மேலாக ஓடக்கூடிய அளவிற்கு படம் பிடித்தது. நாங்கள் எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் ரகசியத்தை பயன்படுத்தியே ரகசியம் திரைப்படத்தை படம் பிடித்தோம். உண்மையில் எங்களுக்கு தேவைப்பட்ட ஒவ்வொரு நபரையும் ஒவ்வொரு சூழலையும் எங்கள் பால் ஈர்த்தோம். எட்டு மாதங்களுக்கு பின் ரகசியம் திரைப்படம் வெளியானது. உலகமெங்கும் இப்படத்தின் தாக்கம் பரவ பரவ நடந்தேறிய அற்புத சம்பவங்கள் பற்றிய கதைகள் வெள்ளமென குவிய துவங்கின. நாட்பட்ட வலி, மனத்தளர்ச்சி மற்றும் பிற நோய்களிலிருந்து குணமடைந்தது பற்றியும், விபத்திற்கு பிறகு முதன் முதலாக எழுந்து நடந்தது பற்றியும், மரண படுக்கையிலிருந்து மீண்டு வந்தது பற்றியும் மக்கள் எங்களுக்கு கதை மேல் கதையாக எழுதினர். இரகசியத்தை பயன்படுத்தி பெரும் பணத்தை ஈட்டிய அஞ்சலில் எதிர்பார்த்திராத காசோலைகளை பெற்ற ஆயிரக்கணக்கான உண்மை சம்பவங்கள் பற்றி எங்களுக்கு தகவல்கள் வந்த வண்ணமாக இருந்தன. மக்கள் இரகசியத்தை பயன்படுத்தி தாங்கள் விரும்பிய வீடுகள், வாழ்க்கை துணைகள், கார்கள், வேலைகள், பதவி உயர்வுகள் ஆகியவற்றை தங்கள் பால் ஈர்த்தனர். இரகசியத்தை பயன்படுத்திய சில நாட்களுக்குள்ளாகவே வியாபாரங்களில் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்த பல சம்பவங்கள் குறித்த தகவல்கள் எங்களுக்கு வந்தன. குழந்தைகளை உள்ளடக்கிய சிக்கலான குடும்ப உறவுகளில் பிணக்கம் நீங்கி இணக்கம் உண்டான இதயத்தை வருடும் இனிய கதைகளும் எங்களை வந்தடைந்தன. எங்களுக்கு வந்த பிரமிக்கத்தக்க கதைகளில் சில குழந்தைகளிடமிருந்து வந்தன. அதிக மதிப்பெண்கள் மற்றும் நல்ல நண்பர்கள் உட்பட தாங்கள் விரும்பியவற்றை எல்லாம் இரகசியத்தை பயன்படுத்தி எப்படி தங்கள் பக்கம் ஈர்த்தனர் என்று அச்சின்னஞ்சிறுசுகள் விவரித்தன. மருத்துவர்கள் தங்கள் நோயாளிகளிடமும் பல்கலைக்கழகங்களும் பள்ளிகளும் தங்களுடைய மாணவர்களிடமும் உடற்பயிற்சி மையங்கள் தங்கள் வாடிக்கையாளர்களிடமும் பல கிறிஸ்தவ மத பிரிவுகளும் ஆன்மீக மையங்களும் தங்கள் வழிபாட்டு கூட்டத்தினரோடும் இரகசியம் குறித்த அறிவை பகிர்ந்து கொண்டனர். உலகெங்கிலும் உள்ள மக்கள் இரகசியத்தை தங்களுடைய குடும்பத்தாரோடும் உறவினரோடும் பகிர்ந்து கொள்வதற்காக இதற்கென்றே தங்கள் வீடுகளில் சிறப்பு விருந்து கூட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஒரு சாதாரண பறவை இறகிலிருந்து பத்து மில்லியன் டாலர்கள் உட்பட எல்லா விதமான பொருட்களையும் ஈர்க்க இரகசியம் பயன்படுத்தப்பட்டது. இத்திரைப்படம் வெளியான சில மாதங்களுக்குள்ளாகவே இவை அனைத்தும் நடைபெற்றன. உலகெங்கிலும் உள்ள பல கோடி மக்களுக்கு ஆனந்தத்தை கொண்டு வருவதே நான் இரகசியத்தை படைத்ததன் நோக்கமாக இருந்தது. இன்றளவும் அப்படியே இருந்து வருகிறது. நாள்தோறும் உலகின் பல பகுதிகளிலிருந்து வயது, இனம், நாடு போன்ற பாகுபாடுகளின்றி அனைத்து மக்களிடமிருந்தும் இரகசியம் தங்களுக்கு கொண்டு வந்த மகிழ்ச்சிக்கு நன்றி தெரிவித்து எங்களுக்கு வந்து கொண்டிருக்கும் ஆயிரம் ஆயிரம் கடிதங்கள் எங்கள் நோக்கம் நிறைவேறி வருவதை பறைசாற்றுகின்றன. இந்த அறிவை கொண்டு உங்களால் செய்ய முடியாதது என்று ஏதும் இல்லை. நீங்கள் யார், எங்கிருக்கிறீர்கள் என்பது ஒரு பொருட்டல்ல. இரகசியம் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் உங்களுக்கு அளிக்க வல்லது. இருபத்தி நான்கு அற்புதமான ஆசான்கள் இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளனர். அவர்களுடைய பேட்டிகள் அமெரிக்காவெங்கும் பல்வேறு காலகட்டங்களில் பதிவு செய்யப்பட்ட போதும் அவர்கள் தெரிவித்த கருத்துக்களில் எவ்வித வேறுபாடும் இல்லை. இரகசியம் கற்றுக் கொடுத்த ஆசான்களின் வார்த்தைகளும் இரகசியம் செயல்பட்ட வியத்தகு கதைகளும் இப்புத்தகத்தில் அடங்கியுள்ளன. நான் கற்றுக்கொண்ட எளிய வழிகள், ஆலோசனைகள், சுருக்கு வழிகள் அனைத்தையும் உங்கள் கன வாழ்க்கை கனவுகளை நீங்கள் நனவாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடன் உங்களுடன் பகிர்ந்து கொண்டுள்ளேன். இப்புத்தகம் முழுவதும் சில இடங்களில் நீங்கள் என்ற வார்த்தையை அழுத்தமான எழுத்துக்களில் குறிப்பிட்டுள்ளதை நீங்கள் காண்பீர்கள். நான் அவ்வாறு செய்ய காரணம் வாசகராகிய நீங்கள் இந்த நூல் உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான். நீங்கள் என்று நான் குறிப்பிடும்போது உங்களிடம் நான் தனிப்பட்ட முறையில் நேரடியாக பேசுகிறேன் என்று பொருள் கொள்ள வேண்டும்.
இப்புத்தகத்துடன் ஒரு ஆத்மார்த்தமான தொடர்பை நீங்கள் உணர வேண்டும் என்பதுதான் என் நோக்கம். ஏனெனில் இரகசியம் உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. இப்புத்தகத்தின் பக்கங்களை புரட்டி ரகசியத்தை நீங்கள் படிப்படியாக புரிந்து கொள்ளும் போது நீங்கள் விரும்பும் அனைத்தையும் பெறுவது எப்படி, வேண்டிய நிலைகளை அடைவது எப்படி, விரும்பியவற்றை செய்வது எப்படி என்பதை அறிந்து செய்வீர்கள். உண்மையில் நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உங்களுக்காக காத்திருக்கும் பிரம்மாண்டத்தையும் உணர்ந்து கொள்வீர்கள். இரகசியம் திரை விளக்கப்படுகிறது. பாப் ப்ராக்டர், தத்துவவியலாளர், நூலாசிரியர் மற்றும் தனிநபர் பயிற்சியாளர். இரகசியம் நீங்கள் விரும்பும் எதையும் உங்களுக்கு அளிக்கும். மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம் என்று எதுவென்றாலும். முனைவர் ஜோ விட்டாலே, மெய்யறிவுவாதி, சந்தையில் வல்லுநர் மற்றும் நூலாசிரியர். நீங்கள் விரும்பும் எதையும் பெறலாம், எதையும் செய்யலாம், எதுவாகவும் ஆகலாம். ஜான் அஸ்ரஃப், தொழில் முனைவர் மற்றும் பணம் பெருக்கும் வல்லுநர். நாம் தேர்ந்தெடுக்கும் எதை வேண்டுமானாலும் நாம் பெறலாம். அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. எப்படிப்பட்ட வீட்டில் வசிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? நீங்கள் ஒரு கோடீஸ்வரர் ஆக வேண்டுமா? எந்த விதமான வியாபாரம் உங்களுக்கு வேண்டும்? வெற்றி மேல் வெற்றி பெற வேண்டுமா? உங்களுக்கு உண்மையிலேயே என்ன வேண்டும்? டாக்டர் ஜான் டிமார்டினி, தத்துவவியலாளர், தண்டெலும்பு மருத்துவர், பிணி நீக்குனர் மற்றும் தனிநபர் பூரண மேம்பாட்டு வல்லுநர். இதுதான் வாழ்வின் மாபெரும் இரகசியம். முனைவர் டென்னிஸ் வெயிட்லி, உளவியலாளர் மற்றும் மனத்திறன் துறை பயிற்சியாளர். கடந்த காலத்தில் ரகசியத்தை அறிந்திருந்தவர்கள் அதிகாரத்தை தம்வசம் வைத்திருக்க விரும்பினர். அதை பகிர்ந்து கொள்ள விரும்பவில்லை. இரகசியம் குறித்து மக்களை அறியாமையில் வைத்திருந்தனர். மக்கள் பணிக்கு சென்றனர், வேலையில் மூழ்கினர், பின் வீடு திரும்பினர். மக்கள் எவ்வித அதிகாரங்களும் இன்றி இந்த வட்டாரத்துக்குள்ளேயே உழன்று கொண்டிருந்தனர். ஒரு சிலரின் கைகளில் மட்டுமே இரகசியம் முடக்கப்பட்டது. வரலாறு நெடுகிலும் இரகசியம் குறித்த அறிவை கையகப்படுத்த பலர் முனைந்தனர். அதே சமயம் இவ்வறிவை உலகெங்கும் பரப்பும் வழியையும் பலர் கண்டறிந்தனர். மைக்கேல் பெர்னார்டு பெக்வித், முன்னோக்குவாதி மற்றும் அகப்பே சர்வதேச ஆன்மீக மைய நிறுவனர். மக்களின் வாழ்வில் பல அற்புதங்கள் நிகழ்ந்துள்ளதை நான் என் கண்ணார கண்டுள்ளேன். பணம் தொடர்பான அற்புதங்கள், உடற்பிணி நீக்கம், மனப்பிரச்சனை தீர்வு, உறவு சிக்கல் தீர்வு போன்ற எண்ணற்ற அற்புதங்கள். ஜாக் கேன்ஃபீல்டு, எழுத்தாளர், ஆசிரியர், வாழ்வியல் பயிற்சியாளர் மற்றும் ஊக்குவிப்பு பேச்சாளர். இவை அனைத்தும் நிகழ்ந்ததற்கு காரணம் ரகசியத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதை அறிந்திருந்ததுதான். எது அந்த இரகசியம்? Bob Proctor. எது அந்த இரகசியம் என்று நீங்கள் ஆச்சரியத்துடன் உட்கார்ந்திருக்கிறீர்களா? நான் அதை புரிந்து கொண்ட விதத்தில் உங்களுக்கு விளக்குகிறேன். நாம் அனைவரும் ஒரே மகா சக்தியுடன் தான் இணைந்து செயல்படுகிறோம். ஒரே விதிகள் தான் நம் எல்லோரையும் வழி நடத்துகின்றன. பிரபஞ்சத்தின் இயற்கை விதிகள் மிகவும் துல்லியமானவை. விண்கலன்களை நிர்மாணிப்பதிலோ மனிதனை நிலாவிற்கு அனுப்புவதிலோ நொடி சுத்தமாக அவற்றை தரையிறக்குவதிலோ நமக்கு எந்தவித சிரமமும் இருப்பதில்லை. நீங்கள் இந்தியாவிலோ ஆஸ்திரேலியாவிலோ New Zealand, Stockholm, London, Toronto, Montreal அல்லது நியூயார்க்கிலோ எங்கிருந்தாலும் சரி, நாம் ஒரே சக்தியுடன் இணைந்துதான் செயல்படுகிறோம். ஒரே விதி, அதுதான் ஈர்ப்பு. ஈர்ப்பு விதிதான் அந்த இரகசியம். உங்கள் வாழ்க்கை நிகழ்வுகள் அனைத்தையும் உங்களை நோக்கி கவர்ந்தெழுத்து கொண்டிருப்பது நீங்கள்தான். உங்கள் மனதில் தக்க வைத்துக் கொண்டிருக்கும் காட்சிகள் மூலமாக அவை உங்களை நோக்கி ஈர்க்கப்படுகின்றன. அவை நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் விஷயங்கள், உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருப்பவற்றைத்தான் நீங்கள் உங்களை நோக்கி ஈர்க்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொரு எண்ணமும் உண்மையில் ஒரு மெய்யான பொருள்தான். அது ஒரு சக்தி. பிரெண்டிஸ் மல்ஃபோர்டு. பிரபஞ்சத்திலேயே மிகச் சக்தி வாய்ந்த விதி ஈர்ப்பு விதிதான் என்று இவ்வுலகில் வாழ்ந்து மறைந்த மாபெரும் ஆசான்கள் கூறியுள்ளனர். வில்லியம் ஷேக்ஸ்பியர், ராபர்ட் புரௌனிங் மற்றும் வில்லியம் பிளேக் போன்ற கவிஞர்கள் இதை தங்களுடைய கவிதைகளில் வடித்துள்ளனர். லுட்விக் வான் பீத்தோவான் போன்ற கலைஞர்கள் இதை தங்களது இசை மூலம் வெளிப்படுத்தியுள்ளனர். லியோனார்டோ டாவின்சி போன்ற ஓவியர்கள் இதை தங்களுடைய ஓவியங்களில் சித்தரித்துள்ளனர். Socrates, Plato, Ralph Waldo Emerson, Pythagoras, Sir Francis Bacon, Sir Isaac Newton, Johann Wolfgang von Goethe, Victor Hugo உள்ளிட்ட பல தலை சிறந்த சிந்தனையாளர்கள் இதை தங்களது எழுத்துக்கள் மற்றும் போதனைகள் மூலமாக பகிர்ந்து கொண்டுள்ளனர். இந்து மதம், புத்த மதம், யூத மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம், ஹெர்மெட்டிக் பாரம்பரியம் போன்ற மதங்களும் பண்டைய பாபிலோனியா மற்றும் எபு எகிப்து போன்ற நாகரிகங்களும் இதை தங்களுடைய எழுத்துக்கள் மற்றும் கதைகள் மூலமாக அளித்துள்ளன. அனைத்து விதமான வடிவங்களிலும் கடந்த காலம் முழுவதும் பதிவு செய்யப்பட்டுள்ள இவ்விதியை எல்லா நூற்றாண்டுகளின் புராதன படைப்புகளிலும் காணலாம். கிமு மூவாயிரத்தில் இது கல்வெட்டில் செதுக்கப்பட்டது. ஒரு சிலர் இதை அபகரிக்க திட்டம் தீட்டி வெற்றியும் பெற்றிருந்த போதிலும் அது எவரொருவராலும் கண்டுபிடிக்கப்படக்கூடிய விதத்திலே எப்போதுமே இருந்து வந்துள்ளது. காலத்தின் மூலத்தோடையே இவ்விதியும் உதித்தது. அது எப்போதும் தொடர்ந்து இருந்து வந்துள்ளது, இனியும் இருந்து வரும். பிரபஞ்சத்தின் கட்டமைப்பு முழுவதையும், உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணத்தையும், உங்கள் வாழ்வில் நீங்கள் அனுபவிக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் இவ்விதிதான் நிர்ணயிக்கிறது. நீங்கள் யார் என்பதோ எங்கிருக்கிறீர்கள் என்பதோ இங்கு முக்கியமல்ல. உங்களது வாழ்வு அனுபவம் முழுவதையும் ஈர்ப்பு விதிதான் வடிவமைக்கிறது. இது சர்வ சக்தி வாய்ந்த விதி. அவற்றை உங்களது எண்ணங்கள் மூலமாக நிகழ்த்துகிறது. ஈர்ப்பு விதியை நடைமுறைப்படுத்துவது நீங்கள்தான். அதை நீங்கள் உங்கள் எண்ணங்கள் மூலமாக செய்கிறீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் சார்லஸ் ஹானல் ஈர்ப்பு விதியை படைப்பமைப்பின் சகலமும் சார்ந்திருக்கும் ஒருபோதும் பிறழாத மாபெரும் விதி என்று அழைத்தார் பாப் பிராக்டர். மெய்யறிவு படைத்தோர் இதை எப்போதும் அறிந்திருந்தனர். வரலாற்றில் பின்னால் சென்று பார்த்தால் பண்டைய பாபிலோனியர்கள் கூட இதை அறிந்திருந்தனர் என்பது நமக்கு புலப்படும். ஆனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறிய குழுவினருக்குள்ளேயே அது எப்போதும் இருந்து வந்துள்ளது. பாபிலோனியர்களின் செல்வ செழிப்பான வாழ்க்கை முறை அறிஞர்களால் முறையாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான பாபிலோனின் தொங்கு தோட்டங்களை உருவாக்கிய பெருமையும் அவர்களுக்கு உண்டு. பிரபஞ்ச விதிகளை புரிந்து கொண்டு அதை முறையாக பயன்படுத்தியதன் மூலம் வரலாற்றிலேயே செல்வ செழிப்பான ஒரு இனமாக அவர்கள் உருவாயினர். பாப் பிராக்டர் உலகில் சம்பாதிக்கப்படும் மொத்த பணத்தில் தொன்னூற்றாறு சதவிகிதத்தை மக்கள் தொகையில் ஒரு சதவிகிதமே வகிப்பவர்கள் ஈட்டுவதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? இது ஒரு விபத்தென்றா நீங்கள் கருதுகிறீர்கள்? அது அப்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ஏதோ ஒன்றை புரிந்து இருந்தனர். அவர்கள் இரகசியத்தை அறிந்திருந்தனர். இப்போது உங்களுக்கும் இதே இரகசியம் அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. தங்களுடைய வாழ்வில் செல்வத்தை ஈர்த்தவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ ரகசியத்தை உபயோகித்திருக்கின்றனர். அவர்கள் அபரிமிதமான செல்வ செழிப்பான எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருந்திருக்கின்றனர். அதற்கு முரண்பாடான எண்ணங்களை முளைவிடாமல் பார்த்து கொண்டனர். அவர்களுடைய சிந்தனையை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்த எண்ணங்கள் எப்போதும் செல்வ சேகரிப்பு குறித்துதான் இருந்து வந்துள்ளது. அவர்கள் செல்வத்தை மட்டும்தான் அறிந்திருந்தனர். அவர்களுடைய மனதில் வேறு எதுவும் நிலை கொண்டிருக்கவில்லை. அவர்கள் அதை அறிந்திருந்தார்களோ இல்லையோ, அவர்களிடம் குடிகொண்டிருந்த செல்வ செழிப்பு குறித்த ஆதிக்க எண்ணங்களை அவர்களுக்கு செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வந்து கொடுத்துள்ளன. அது ஈர்ப்பு விதியின் இயக்க நியதி. ரகசியத்தையும் ஈர்ப்பு விதியின் இயக்க நிதியையும் எடுத்துரைக்க மிகச் சரியான உதாரணம் இதுதான். பெரும் செல்வத்தை சேர்த்து அவை அனைத்தையும் இழந்து குறுகிய காலத்திற்குள்ளேயே மீண்டும் பெரும் பணத்தை சேர்த்திருக்கும் நபர்களை நீங்கள் அறிந்திருக்கலாம். அவர்கள் உணர்ந்திருக்கிறார்களோ இல்லையோ, இப்படிப்பட்டவர்களை ஆக்கிரமித்த எண்ணங்கள் செல்வத்தின் மீதுதான் குவிந்திருக்க. செல்வத்தை முதலில் அவர்கள் சேர்த்ததே இப்படித்தான். பின்னர் அதை இழந்து விடுவோமோ என்ற பயம் தங்களது எண்ணத்தில் புகுந்துவிட அவர்கள் அனுமதித்தனர். பிறகு அது விஸ்வரூபம் எடுத்து ஆக்கிரமிப்பான எண்ணமாக வளரும் வரை இது தொடர்ந்தது. அவர்களது செல்வ செழிப்பு குறித்த எண்ணத்தை விட இழந்து விடுவோம் என்ற எண்ணம் கூடியதும் அவர்களது எண்ண தராசு ஒரு பக்கமாக சரிந்தது. அனைத்தையும் இழந்த பிறகு இழப்பு குறித்த எண்ணம் மறைந்தது. மறுபடியும் தராசு உயர்ந்து செல்வ செழிப்பின் பக்கம் சாய்ந்தது. செல்வம் மீண்டும் வந்தது. உங்கள் எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் இவ்விதி அவற்றிற்கு ஏற்றவாறே இயங்கும். ஒத்தவை ஒத்தவற்றையே ஈர்க்கும். ஜான் அஸ்ரஃப்.
ஈர்ப்பு விதி என்பது என்னை பொறுத்தவரை நான் என்னை ஒரு காந்தமாக எண்ணிக்கொள்வதற்கு ஒப்பானது. காந்தம் ஈர்ப்பு சக்தி உடையது என்பதை நான் அறிவேன். பிரபஞ்சத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த காந்தம் நீங்கள்தான். உலகத்திலுள்ள மற்ற எல்லாவற்றையும் விட ஆற்றல் மிக்க சக்தி உங்களின் உங்களினுள் உறைந்துள்ளது. இந்த அளவிட முடியாத காந்த சக்தி உங்களது எண்ணங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்படுகிறது. டாப் டாயில் நூலாசிரியர் மற்றும் ஈர்ப்பு விதி வல்லுநர். அடிப்படையில் பார்த்தால் ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்திழுக்கும் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. ஆனால் நாம் இங்கு உண்மையிலேயே பேசிக் கொண்டிருப்பது எண்ண தளத்திலிருந்து இயங்குவதை பற்றித்தான். ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்திழுக்கும் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. ஆகவே நீங்கள் ஒரு எண்ணத்தை எண்ணும் போது அதை ஒத்த எண்ணங்களையே நீங்கள் உங்கள் பால் ஈர்க்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஈர்ப்பு விதியின் தாக்கத்தை உணர்ந்திருக்கக்கூடிய மேலும் சில உதாரணங்களை பார்க்கலாம். உங்களை மகிழ்விக்காத ஏதோ ஒன்றை பற்றி நீங்கள் சிந்திக்க துவங்கி அதை பற்றி அதிகமாக எண்ண எண்ண அது மேலும் மோசமடைந்த சம்பவங்கள் உங்களுக்கு எப்போதாவது நிகழ்ந்துள்ளதா? நீங்கள் நீடித்திருக்கும் ஒரு எண்ணத்தை எண்ணும் போது ஈர்ப்பு விதி உடனடியாக அதை ஒத்த எண்ணங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பதுதான் அதற்கு காரணம். ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே ஏராளமான மகிழ்ச்சியற்ற ஒத்த எண்ணங்கள் உங்களை நோக்கி படையெடுப்பதால் நிலைமை மோசமடைவது போல தோன்றுகிறது. அதை பற்றி அதிகமாக சிந்திக்கும் போது நீங்கள் மேலும் அதிகமாக மனக்கலக்கம் அடைகிறீர்கள். ஒரு பாட்டை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அதை ஒத்த எண்ணங்கள் உங்களை நோக்கி படையெடுப்பதை நீங்கள் அனுபவித்திருக்க கூடும். பின்னர் அப்பாடலை உங்கள் மனதிலிருந்து கீழே இறக்கி வைக்க முடியாமல் நீங்கள் தவித்திருக்கலாம். அப்பாடலை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்களை அறியாமலேயே நீங்கள் அதில் முழு கவனம் செலுத்தி உங்கள் எண்ணத்தை அதில் ஒருமுகப்படுத்தி இருந்ததுதான் அதற்கு காரணம். அப்படி செய்ததன் மூலம் நீங்கள் அந்த ஒத்த எண்ணங்களை சக்தியுடன் ஈர்த்திருக்கிறீர்கள். அதனால் ஈர்ப்பு விதி உடனே களத்தில் குதித்து அப்பாடல் குறித்த அதிகமான சிந்தனைகளை உங்களுக்கு அள்ளி கொடுத்தது. ஜான் அஷ்ரப். மனிதர்கள் என்ற முறையில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் நமக்கு என்ன வேண்டுமோ அது குறித்த எண்ணங்களை நம் மனதில் விடாப்படையாக பிடித்து கொண்டிருப்பதோடு அவை குறித்த முழு தெளிவையும் நம் மனதில் இருத்தி கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். அப்படி செய்யும்போது பிரபஞ்சத்தின் சிறந்த நியதிகளில் ஒன்றை நாம் வழிபட்டு வரவழைக்கிறோம். அதுதான் ஈர்ப்பு விதி. நீங்கள் எதை குறித்து அதிகமாக சிந்திக்கிறீர்களோ அதுவாகவே ஆகிவிடுவீர்கள். நீங்கள் நினைப்பது எதுவோ அதை உங்களை நோக்கி கவர்ந்திழுப்பீர்கள். இன்றைய உங்கள் வாழ்க்கை உங்களது கடந்த கால எண்ணங்களின் பிரதிபலிப்பே. அதில் நீங்கள் சிறந்தவை என்று கருதுபவையும் அப்படி கருதாதவையும் அடங்கும். நீங்கள் அதிகமாக யோசிக்கும் விஷயங்களையே உங்கள் பால் இருப்பதால் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்திலும் எந்த எண்ணம் ஆக்கிரமிப்பாக இருந்து வந்துள்ளது என்பதை கண்டுகொள்வது மிகவும் எளிது. ஏனெனில் அவற்றைத்தான் நீங்கள் அனுபவித்து வந்துள்ளீர்கள்.
இதுவரை அப்படித்தான் இருந்து வந்துள்ளது. ஆனால் இப்போது ரகசியத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு வருவதால் அதன் உதவியுடன் எல்லாவற்றையும் உங்களால் மாற்ற முடியும். டாப் ராக்டர், உங்கள் மனக்கண்ணில் ஒன்றை உங்களால் பார்க்க முடிந்தால் அது கண்டிப்பாக உங்கள் கைகளில் தவழும். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்கள் மனதில் சிந்திக்க முடியுமென்றால், அதை உங்களது ஆதிக்க எண்ணமாக மாற்ற முடியுமென்றால், அதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரப்போவது உறுதி. மைக் டூலி, நூலாசிரியர் மற்றும் சர்வதேச பேச்சாளர், அக்கோட்பாட்டை மூன்றே மூன்று வார்த்தைகளை விவரிக்கலாம். எண்ணங்கள் பொருட்களாக பரிணமிக்கும் ஆற்றல் மிக்க இவ்விதியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எண்ணங்கள் பௌதீக பொருட்களாக பரிணமிக்க போகின்றன. உங்கள் எண்ணங்கள் பொருட்களாக பரிணமிக்கப் போகின்றன என்று உங்களுக்கு நீங்களே பல முறை சொல்லிக் கொள்ளுங்கள். அது உங்களது ஆழ்மனதில் இறங்கட்டும். பின் உங்களது எண்ணங்கள் பொருட்களாக மாறிவிடும். ஜான் அஸ்ரப், எண்ணங்கள் குறிப்பிட்ட அலைவரிசைகளில் பயணம் செய்யும் என்பதை பெரும்பாலான மக்கள் புரிந்து கொள்வதில்லை. நம்மால் எண்ணத்தை அளவிட முடியும். அதனால் நீங்கள் ஒரே எண்ணத்தை மீண்டும் மீண்டும் எண்ணிக்கொண்டிருந்தால் அப்புத்தம் புதிய கார் உங்களிடம் இருப்பது போல, உங்களுக்கு தேவையான பணத்தை நீங்கள் பெற்றிருப்பது போல, உங்களது கனவு நிறுவனத்தை கட்டி எழுப்புவது போல, உங்களது ஆத்மார்த்தமான வாழ்க்கை துணையை கண்டுபிடிப்பது போல அந்நிலை எப்படி இருக்கும் என்று கற்பனை செய்து கொண்டிருந்தால் நீங்கள் தொடர்ந்து அந்த எண்ணங்களை குறிப்பிட்ட அலைவரிசைகளில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். முனைவர் ஜோ விட்டாலே, எண்ணங்கள் அந்த காந்த சமிக்ஞைகளை வெளியே அனுப்பி அவற்றிற்கு இணையானவற்றை உங்களிடம் ஈர்க்கின்றன. ஆக்கிரமிப்பான எண்ணம் அல்லது மனப்போக்குதான் காந்தம். ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே ஈர்க்கும் என்பது விதி. அதன் விளைவாக மனப்போக்கு அதையொத்த சூழ்களை சூழல்களை கண்டிப்பாக தன்பால் ஈர்க்கும். சார்லஸ் ஹானல், எண்ணங்கள் காந்த சக்தியுடையவை. நீங்கள் சிந்திக்கும் போது எண்ணங்கள் குறிப்பிட்ட அலைவரிசையில் பிரபஞ்சத்தினுள் அனுப்பப்படுகின்றன. அவை அதே அலைவரிசையில் உள்ள அனைத்து விஷயங்களையும் காந்தமென கவர்ந்திழுக்கின்றன. பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்படும் ஒவ்வொன்றும் மூலத்திற்கு திரும்பும். அந்த மூலம் நீங்கள்தான். அதை இப்படி பார்க்கலாம். தொலைக்காட்சி நிலையத்தின் ஒளிபரப்பு கோபுரம் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை குறிப்பிட்ட அலைவரிசைகளில் ஒளிபரப்புகிறது என்பதை நாம் அறிவோம். அவை உங்களுடைய தொலைக்காட்சி பெட்டியில் படங்களாக மாற்றம் அடைகின்றன. நம்மில் பலருக்கு அது எப்படி இயங்குகிறது என்பது தெரியாது. ஆனால் குறிப்பிட்டப்பட்ட படக்காட்சியை பார்க்க குறிப்பிட்ட அலைவரிசையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை நாம் அறிவோம். அதே போல நீங்களும் ஒரு மனித ஒளிபரப்பு கோபுரம்தான். இன்று உலகில் இருக்கும் எந்த ஒரு தொலைக்காட்சி ஒளிபரப்பு கோபுரத்தையும் விட உங்களுடையது சக்தி வாய்ந்தது. உங்களுடைய ஒளிபரப்பு உங்களது வாழ்வை படைக்கிறது, இந்த உலகை படைக்கிறது. நீங்கள் ஒளிபரப்பும் உங்களது எண்ணத்தின் அலைவரிசை நகரங்களுக்கு அப்பால், நாடுகளுக்கு அப்பால், இவ்வுலகிற்கு அப்பால் சென்றடைகிறது. அது பிரபஞ்சம் எங்கும் எதிரொலிக்கிறது. உங்களது எண்ண ஒளிபரப்பிலிருந்து நீங்கள் பெறும் காட்சிகள் உங்கள் வரவேற்ப பறை தொலைக்காட்சி திரையில் இடம்பெறும் ஒன்றல்ல. அவை உங்களது வாழ்க்கை காட்சிகள். உங்களது எண்ணங்கள் அந்த அலைவரிசையை உருவாக்குகின்றன. பின்னர் அவை அவற்றை ஒத்த விஷயங்களை அதே அலைவரிசையில் கவர்ந்திழுக்கின்றன. பின்னர் அவை உங்களது வாழ்க்கை படங்களாக மீண்டும் உங்களுக்கே ஒளிபரப்பப்படுகின்றன. உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது மாற்ற விரும்பினால் முதலில் நீங்கள் வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் அலைவரிசையை மாற்ற வேண்டும். எண்ணங்களை மாற்றுவதன் மூலம் அதை மாற்றிக்கொள்ளலாம். மன ஆற்றலின் துடிப்புகள் தான் இருப்பதிலேயே மிகவும் சிறந்தவை. அதனால் அவை இருப்பதிலேயே அதிக சக்தி வாய்ந்தவையாக விளங்குகின்றன. சார்லஸ் ஹானல், டாப் ப்ராக்டர். உங்கள் வாழ்க்கை எல்லா விதத்திலும் அபரிமிதமாக இருப்பதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதை ஈர்ப்பீர்கள். அது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொருவரிடமும் தப்பாமல் வேலை செய்கிறது. செழிப்புடன் வாழ்வதாக நீங்கள் சிந்தித்துக் கொள்ளும் போது ஈர்ப்பு விதியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையை ஆற்றலுடனும் தன்முனைப்புடனும் நீங்கள் தீர்மானித்துக் கொள்கிறீர்கள். அது அவ்வளவு சுலபம். அப்படியானால் ஏன் ஒவ்வொருவரும் தங்களது கனவு வாழ்க்கையை வாழ்வதில்லை என்று கேள்வி எழுவது இயல்புதான். எப்போதும் நல்லவற்றையே கவர்ந்திழுங்கள். ஜான் அஸ்ரப். பிரச்சனை இங்குதான் உள்ளது. பெரும்பாலான மக்கள் தங்களுக்கு என்ன வேண்டாம் என்பதை பற்றித்தான் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். பின்னர் மீண்டும் மீண்டும் அந்த வேண்டாத விஷயங்களே ஏன் வருகின்றன என்று வியந்து கொண்டிருக்கின்றனர். தாங்கள் விரும்பியவற்றை மக்கள் பெறாதிருப்பதற்கான ஒரே காரணம் அவர்கள் தங்களுக்கு எது வேண்டும் என்பதை விட தங்களுக்கு எது வேண்டாம் என்பது குறித்து அதிகமாக சிந்தித்துக் கொண்டிருப்பதுதான். நீங்கள் சிந்திக்கும் எண்ணங்களை உற்று கவனியுங்கள். நீங்கள் சிந்தும் வார்த்தைகளை உன்னிப்பாக கேளுங்கள். இந்த விதி முழுமையானது. எந்தவிதமான தவறுகளும் இங்கு இடமில்லை. மனிதகுலம் இதுவரையில் சந்தித்த எந்த ஒரு கொள்ளை நோயை காட்டிலும் படுமோசமான தொற்று நோய் ஒன்று பல நூற்றாண்டுகளாக நம்மிடையே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் எனக்கு வேண்டாம் என்னும் தொற்று நோய். தங்களுக்கு எது வேண்டாம் என்பதை குறித்து சிந்தித்து கொண்டு, பேசிக்கொண்டு, செயல்பட்டு கொண்டு தங்களது கவனம் முழுவதையும் அதில் குவித்து கொண்டு இருப்பதன் மூலம் மக்கள் இத்தொற்று நோயை காத்து வளர்க்கின்றனர். ஆனால் நம்முடைய இப்போதைய தலைமுறை வரலாற்றை மாற்றி எழுதப் போகிறது. ஏனெனில் அத்தொற்று நோயிலிருந்து விடுதலை அளிக்கவல்ல அறிவை நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அது உங்களிலிருந்து துவங்குகிறது. உங்களுக்கு வேண்டியதை குறித்து எண்ணுவதன் மூலம், பேசுவதன் மூலம் உங்களால் இந்த நவீன சிந்தனை இயக்கத்தின் முன்னோடியாக விளங்க முடியும். டாப்டாயில் நீங்கள் ஒரு விஷயத்தை நல்லதென்று நினைத்திருக்கிறீர்களா இல்லையா என்பதை பற்றியோ, அது வேண்டும் என்று விரும்புகிறீர்களா இல்லையா என்பதை பற்றியோ ஈர்ப்பு விதி சட்டை செய்வதில்லை. அது வெறுமனே உங்களது எண்ணங்களுக்கு ஏற்ப இயங்குகிறது. உதாரணமாக, நீங்கள் உங்களது கடன் தொல்லைகளை பற்றி சிந்தித்து கொண்டு அதற்காக நொந்து கொண்டிருந்தால் இத்தகைய சமிக்ஞைகளைத்தான் நீங்கள் பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறீர்கள். எனக்கு இருக்கும் கடன் சுமை குறித்து நான் கேவலமாக உணர்கிறேன். அதாவது உங்களுக்கு நீங்களே அதை உறுதி செய்து கொள்கிறீர்கள். அதை உங்களது ஒவ்வொரு அணுவிலும் உணர்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது கடன் தொல்லை தவிர வேறு எது உங்களை வந்தடைய போகிறது?
ஈர்ப்பு விதி ஒரு இயற்கை விதி. அது நடுநிலையானது. அதற்கு நல்லது கெட்டது என்ற பாகுபாடுகள் கிடையாது. அது உங்களது எண்ணங்களை பெற்றுக்கொண்டு அதை உங்களது வாழ்வு அனுபவங்களாக உங்களுக்கே திருப்பி அனுப்புகிறது. ஈர்ப்பு விதி நீங்கள் என்ன எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ அதை அப்படியே உங்களுக்கு திருப்பி கொடுக்கும் ஒரு விதியாகும். லிசா நிக்கோல்ஸ், நூலாசிரியர் மற்றும் தனிநபர் அதிகார முழக்கவாதி. ஈர்ப்பு விதி மிகவும் கீழ்ப்படிதல் உள்ள விதி. உங்களுக்கு வேண்டும் என்று ஒன்றை குறித்து நீங்கள் சிந்திக்கும் போது கடுமையான தீவிரத்துடன் அதன் மீது உங்கள் முழு கவனத்தையும் குவிக்கிறீர்கள். அதனால் ஈர்ப்பு விதி மிக துல்லியமாக உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை ஒவ்வொரு முறையும் கொண்டு வந்து கொடுக்கிறது. உங்களுக்கு எது வேண்டாம் என்பதை குறித்து நீங்கள் கவனம் செலுத்தும் போது, உதாரணமாக நான் தாமதமாக போக விரும்பவில்லை, நான் தாமதமாக போக விரும்பவில்லை என்று சிந்தித்துக் கொண்டிருந்தால் ஈர்ப்பு விதி உங்களுக்கு எது வேண்டாம் என்பதை கேட்டுக்கொண்டிருப்பதில்லை. நீங்கள் எதை சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதை நிஜத்தில் உங்கள் முன் கொண்டு வந்து சேர்க்கும். அதுவே உங்களிடம் மீண்டும் மீண்டும் வந்து சேரும். உங்கள் விருப்பங்கள் குறித்தோ அல்லது விருப்பமின்மை குறித்தோ ஈர்ப்பு விதி பாரபட்சம் காட்டுவதில்லை. நீங்கள் ஏதாவது ஒன்றில் கவனம் செலுத்தும் போது அது எதுவாக இருந்தாலும் அதை உண்மையாக தருவித்துக் கொள்ள நீங்கள் பிரபஞ்சத்திடம் அழைப்பு விடுக்கிறீர்கள். உங்களுக்கு வேண்டும் என்ற ஒன்றை குறித்து நீங்கள் தீவிரமாக சிந்தித்து கவனம் செலுத்தும் போது அக்கணத்தில் பிரபஞ்சத்திலேயே அதிக சக்தி வாய்ந்த ஒன்றிடம் நீங்கள் விரும்புவதை பெற வேண்டுகோள் விடுக்கிறீர்கள். வேண்டாம், இல்லை, கிடையாது அல்லது அது போன்ற வார்த்தைகளை கூறும்போது ஈர்ப்பு விதி அவற்றை இப்படித்தான் எடுத்துக்கொள்ளும். நான் இந்த ஆடையில் எதையாவது கொட்டிவிட விரும்பவில்லை. நான் இந்த ஆடையில் எதையாவது கொட்ட விரும்புகிறேன். எனக்கு மோசமான முடித்திருத்தம் வேண்டாம். எனக்கு மோசமான முடித்திருத்தம் வேண்டும். எனக்கு தாமதமாக போக வேண்டாம். எனக்கு தாமதமாக போக வேண்டும். அந்த நபர் என்னிடம் அக அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடாது என்று நான் விரும்புகிறேன். அந்த நபரும் இன்னும் பலரும் என்னிடம் அநாகரிகமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அந்த உணவகம் நாங்கள் வழக்கமாக உட்காரும் இடத்தை வேறு யாருக்கும் கொடுத்திருக்க கூடாது. அந்த உணவகம் நாங்கள் வழக்கமாக உட்காரும் இடத்தை வேறு யாருக்காவது கொடுத்திருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இந்த காலணி என் கால்களை கடிக்கக்கூடாது. இந்த காலணி என் கால்களை கடிக்கட்டும். இவ்வளவு வேலைகளையும் என்னால் கையாள முடியாது. எனக்கு இன்னும் அதிகமான வேலைகள் வேண்டும். எனக்கு காய்ச்சல் வரக்கூடாது. எனக்கு காய்ச்சல் வர வேண்டும். மேலும் பிற வியாதிகளும் வர வேண்டும். விவாதிக்க நான் விரும்பவில்லை. எனக்கு இன்னும் அதிகமாக விவாதிக்க வேண்டும். என்னிடம் அப்படி பேசாதே. என்னிடம் அப்படி பேசு. வேறு பலரும் என்னிடம் அப்படி பேச வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நீங்கள் நினைத்து கொண்டிருப்பதை இம்மி பிசகாமல் ஈர்ப்பு விதி அப்படியே உங்களுக்கு அளிக்கிறது. மேலே பேசுவதற்கு இங்கு இடமில்லை.
பாப் ப்ராக்டர், நீங்கள் அதை நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, புரிந்து கொண்டாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, ஈர்ப்பு விதி எப்போதும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஈர்ப்பு விதிதான் படைப்பு விதி. மொத்த பிரபஞ்சமுமே எண்ணத்திலிருந்து உதித்ததுதான் என்று குவாண்டம் இயற்பியலாளர்கள் கூறுகின்றனர். நீங்கள் உங்களது எண்ணங்கள் மூலமாகவும் ஈர்ப்பு விதி மூலமாகவும் உங்களது வாழ்க்கையை உருவாக்குகிறீர்கள். ஒவ்வொரு மனிதனும் அதைத்தான் செய்கிறான். இதை நீங்கள் அறிந்திருந்தால்தான் அது வேலை செய்யும் என்று அர்த்தமில்லை. அது உங்களுடைய வாழ்விலும் வரலாறு முழுவதும் பிறர் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் எப்பொழுதுமே இயங்கி வந்துள்ளது. இந்த மாபெரும் விதியை நீங்கள் முற்றிலுமாக உணர்ந்து கொள்ளும் போது நீங்கள் உங்கள் சிந்தனையை கொண்டே உங்கள் வாழ்க்கையை உருவாக்குவதில் எவ்வளவு சக்தி வாய்ந்தவராக இருக்கிறீர்கள் என்பதை உணர்வீர்கள். லிசா நிக்கோல்ஸ், நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் அளவு இதுவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உங்கள் எண்ணம் ஓடிக்கொண்டிருக்கும் போதெல்லாம் ஈர்ப்பு விதியும் செயல்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் கடந்த காலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதும் ஈர்ப்பு விதி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதே போல நீங்கள் நிகழ்காலத்தையோ வருங்காலத்தையோ பற்றி நினைத்துக் கொண்டிருக்கும் போதும் ஈர்ப்பு விதி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு தொடர் நிகழ்வு. அதை தற்காலிகமாகவோ அல்லது முற்றிலுமாகவோ நிறுத்த உங்களால் முடியாது. உங்களது எண்ணங்களைப் போலவே இதுவும் எப்போதும் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறது. நாம் உணர்ந்திருக்கிறோமோ இல்லையோ, பெரும்பாலான சமயங்களில் நாம் சிந்தித்து கொண்டுதான் இருக்கிறோம். நீங்கள் யாருடனாவது பேசிக்கொண்டோ அல்லது அவர்கள் பேசுவதை கவனித்துக் கொண்டோ இருக்கும் போதும் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பத்திரிகைகளை படித்துக் கொண்டிருக்கும் போதும் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் போதும் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பழைய நினைவுகளை அசை போடும் போதும் நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். வருங்காலத்தில் என்ன செய்யலாம் என்று திட்டமிட்டுக் கொண்டிருக்கும் போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கார் ஓட்டும் போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். காலையில் தயாராகி கொண்டிருக்கும் போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நம்மில் பலரும் சிந்தித்துக் கொண்டிராத ஒரே நேரம் நாம் தூங்கும் போது மட்டும்தான். ஆனால் தூங்க முயலும் போது கடைசியாக சிந்தித்துக் கொண்டிருந்தவற்றை ஈர்ப்பு சக்திகள் அப்போது அசை போட்டுக் கொண்டிருக்கும். அதனால் தூங்க போகும் முன்பு கடைசியாக நீங்கள் எண்ணுபவை நற்சிந்தனைகளாக இருக்கட்டும். தொடரும். ஓம்.